அல்லாஹுவை நினைக்க வேண்டும் என்பதிலே ஜிக்ரும் சுக்ரும் நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். வதுக்குரூனி அது குறுக்கும் என்ன நீங்க நினைங்கன்னு முதல்ல நம்மளை பார்த்து சொல்றான். அது குறுக்கும், அதுக்கு என்ன தப்சீல்ல மகான்கள் எழுதுறாங்க, லி அன்னி அது குறுக்கும், நான் உங்களை நினச்சிக்கிட்டே இருக்கேன், உங்களை இதுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கேன். இல்லாவிட்டால் நமக்கு உள்ளே போக வைக்கிறது வெளியே வைக்கிறது தன்னாலேயே நடக்காது. நாம் நினைக்கிறனால தான் உள்ளே போக, நாம் நினைக்கிறது தான் வெளியே வருது. நாம் நினைக்கிறனால தான் கண்ணு முட்ட முடியுது, காலால் நடக்க முடியுது, கையால் பிடிக்க முடியுது. அதனால நீங்கள் என்ன நினைங்க, நானும் ஏன் லியன்னி அதுக்குறுக்கு உங்களை நான் நினைத்து கொண்டே இருக்கிறேன் என்று அந்த ஆயத்தை ஒரு பகுதியை சொல்லிட்டு அடுத்த பகுதி என்ன சொல்றேன், வஷ்குரூனி வலா தக்ஃபுரூன், இந்த நியமத்தை உங்களுக்கு நான் செஞ்சிருக்கிறதுக்கு நீங்கள் எனக்கு நன்றி செய்யுங்க. வலா தக்ஃபுரூன், காஃபிர் என்ற வார்த்தை அந்த இறை மதிப்பாளர்களுக்கு மட்டுமல்ல, இது நம்மை போன்ற நன்றி கெட்டு வாழக்கூடியவர்களுக்கு கூட அல்லாஹ் குஃப்ர் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். வலையின் சக்கரத்தும் இல்லை அதிகம் நன்னக்கும், நீங்கள் சுக்குர் செஞ்சா நிச்சயமாக உங்களுக்கு அந்த நியமத்தை அதிகப்படுத்தும். அதுக்கு அடுத்து என்ன சொன்ன, வலையின் கஃபர்த்தும் வலையில் லம் தஷ்குர், நீங்கள் அல்லாஹுக்கு நன்றி செய்யாவிட்டால் அப்படின்னு சொல்லணும். அப்படி சொல்ல வலையின் கஃபர்த்தும், நீங்கள் அல்லாஹுக்கு குஃபர் செய்தால் அவன் தான் இந்த நியமத்தை தந்தான் என்று உணர்வில்லாமல் வாழ்ந்தால் குஃபர் என்று அல்லாஹ் சொல்கிறான். மற்றவங்களுக்கு காஃபிர் சொல்ல நாமளே காஃபராக இருந்துட்டு என்ன அநியாயம். வலையின் கஃபர்த்தும் என்ன அது சதா இன்ன அதாபில்ல ஷதீத், நான் நியமத்தை கொடுக்க மாட்டேன்னு சொன்னா பரவாயில்ல, இன்னும் அதாபில்ல ஷதீத், என்னுடைய அதாப் மிக கடுமையானது என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான்.
شكرا يا ربي، شكرا، هديت قلبي، شكرا.